பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். DD Tamil நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. சுதந்திர தாகம், வாரந்தோறும் நாம் சுதந்திர தியாகிகளை பற்றி, அவர்களுடைய தியாகங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்து இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் தியாகிகளை நினைவுபடுத்துவது மட்டுமல்ல, அதனுடைய தியாகங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அடுத்த தலைமுறையும் இந்த தேசத்திற்காக இவர்கள் எப்படி பாடுபட்டார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்ச்சி. வரலாற்றில் பலர் பல பெரிய பெயர்கள் இருக்கிறது, பல அறிந்த நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய பெயராக இருக்கும், ஆனால் அவருடைய செயல் மிகப்பெரிய செயலாக இருக்கும். வரலாற்றினுடைய பக்கத்திலே அவர் மறைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது மறந்து போயிருக்கலாம், அல்லது அவருடைய தகவல்கள் பரவலாக சென்று அடையாமல் இருக்கலாம். அதை கொண்டு வருவது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடியவர் மாவீரன் பொல்லான். வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு இடம் இவருக்கு இருக்கிறது. இந்திய விடுதலை போரில் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் மாவீரன் பொல்லான். கிபி 1765 1805 காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய மேற்கு மண்டலத்தில் கொங்கு சீமையில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட தீரன் சின்னமலை, அவருடன் இணைந்து போரிட்ட மாவீரன் தான் பொல்லான். நான் தீரன் சின்னமலையை மாவீரன் என்று நாம் சொல்லவில்லை, ஆனால் பொல்லான் அவர்களை மாவீரன் என்று சொல்லுகிறோம். தடிவரிசை, சிலம்பாட்டம், தப்பாட்டம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியவர். மான், ஆடு, மாடுகளை வேட்டையாடுதல், தோலை உரிப்பதிலும் தோல் பொருட்கள் செய்வதிலும் வல்லவன் பொல்லான் என்கிறது அவருடைய வரலாறு.
கிபி 1790இல் தீரன் சின்னமலை மாவீரன் பொல்லானின் வீரம் மற்றும் திறமைகளை கண்டு அவரோடு அவர் இணைத்துக் கொள்கிறார். அதன் பிறகு தீரன் சின்னமலை கொங்கு சீமையில் உள்ள இளைஞர்களை ஜாதி வேறுபாடு இன்றி, அன்றைக்கு ஜாதி இருந்த ஒரு காலகட்டத்தில் ஜாதி வேறுபாடு இன்றி ஒருங்கிணைத்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராட முடிவு செய்தார். தீரன் சின்னமலைக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்களாக சுபேதார் வேலப்பன், கருப்ப சேர்வை, பொல்லான் ஆகியோர் இருந்துள்ளார்கள். கிபி 1795இல் மைசூர் மன்னர் திப்பு சுல்தான் தீரன் சின்னமலையினுடைய நாட்டுப்பற்றை அறிந்து இருவரும் இணைந்து வெள்ளையர்களுக்கு எதிர்த்து போராடுவோம் என்று அழைப்பை விடுவிக்கிறார். அதன் பேரில் தீரன் சின்னமலை தனது சகோதரர்கள் பெரிய தம்பி கிளேதர் மற்றும் நண்பர்களான பொல்லான், வேலப்பன், கருப்பு சேர்வை கொங்கு சீமையில் உள்ள இளைஞர்களை அழைத்து கொண்டு மைசூருக்கு செல்கிறார். ஆகவே இந்த தீரன் சின்னமலையினுடைய அந்த வீரத்தை அறிந்த இவரை நாம் இணைத்து கொண்டால் இன்னும் பலமாக இருக்கும் என்று நினைத்தார். அங்கு போர் பயிற்சிகள் எல்லாத்தையும் அவர்கள் செய்கிறார்கள். போர் தந்திரங்கள் மற்றும் துப்பாக்கி சுடுதல், கத்தி சண்டை, வாள் சண்டை, ஈட்டி எறிதல், களரி என அனைத்து பயிற்சிகளையும் நன்று கற்றுக்கொள்கின்றார்கள். 4/5/1799 ஆங்கிலேயனுடைய திடீர் தாக்குதலில் திப்பு சுல்தான் மரணமடைந்தார். அரண்மனையும் தரைமட்டமாகியது. அப்போது ஆங்கிலேயர்கள் பிணைய கைதியாக பொல்லான், வேலப்பன் ஆகியோரை பிடித்துச் செல்கின்றார்கள். மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், பொல்லான் என்பவன் ஒரு தோல் பதனிடக்கூடிய அந்த தொழிலை செய்யக்கூடியவர். அவருடைய நண்பராக இன்னொருவர் இருக்கிறார். ஆகவே அவரை பிடித்து செல்கிறார்கள். ஆனால் தீரன் சின்னமலை தனது படைகளுடன் கொங்கு சீமைக்கு புறப்பட்டு விட்டார், தப்பி சென்று விட்டார் என்று கூட சொல்லலாம். சங்ககிரி கள்ளிக்கோட்டையில் ஆங்கிலேயர்களுடைய பிணை கைதியாக இருந்த பொல்லான், வேலப்பன் இருவரும் ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்வது போன்று அவர்களுடைய நம்பிக்கைகளை பெற்றார்கள். ஆங்கிலேயரனுடைய இராணுவ ரகசியங்களை, போர் தொடுக்கும் தந்திரங்களை கண்டுபிடித்து இந்த விவரங்களை தீரன் சின்னமலைக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இருவரும் சிறையிலே திட்டம் தீட்டினார்கள். அதன்படி வேலப்பன் சங்கேத வார்த்தைகளை, சங்கேத வார்த்தைகள்னா டெக்னிக்கல் வேர்ட்ஸு, சில பேர் வந்து இப்போ ஷார்ட் ஹேண்ட் சொல்கிறோமே அந்த மாதிரி அன்றைக்கு சங்கேத வார்த்தைகளை தோளில் எழுதி கொடுக்க இந்த தோலை செருப்பு வடிவில் மாற்றினார் பொல்லான். எவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு தொழிலை செய்திருக்கிறார்கள். அதாவது போர் புரியக்கூடியவர்கள், இவருக்கு தோல் தொழில் தெரியும், அவருக்கு செருப்பு செய்ய தெரியும், அதை அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அதனை கால்களில் அணிந்து கொண்டு தனியாக மாறு வேடத்தில் சங்ககிரி முதல் அரச்சலூர் சாலை வரை ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் இருக்கும். அரச்சலூர் அருகில் உள்ள ஓலவலசு என்கிற இடத்தில் அரச மரத்தடியில் அன்று வந்து தங்குகிறார். இதனை அறிந்து அன்று இரவு தீரன் சின்னமலை அங்கு வந்து பொல்லானை கட்டுப்பிடித்து பாராட்டுகிறார். இருவரும் ஒரே கோவலையில் கஞ்சி குடித்துவிட்டு அன்று இரவு இருவரும் அங்கேயே தூங்குகிறார்கள். பொல்லான் ஆங்கிலேயர்களுடைய ரகசியம் அடங்கிய ஓலையை கொடுத்ததால் இந்த ஊர் பெயர் ஓலவலசு என ஆனது என்பது வரலாறு சொல்லுகிறது.
மாவீரன் பொல்லான் நாட்டிற்காக தனது உயிரை துச்சமாக நினைத்து கொண்டு முன்கூட்டியே கொடுத்த செய்திதான் கீழ்கண்ட போர்களில் தீரன் சின்னமலையை வெற்றி பெற உதவியது. ஏன்னா அதுக்கு பிறகு நிறைய போர்கள் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கர்னல் மேக்ஸ்வெல் தலைமையில் ஆங்கிலேய படைகள் ஓடா நிலைக்கு வருவதை அறிந்து பொல்லான் தனது தடிவரிசை வீரர்களுடன் சென்று தடி வரிசை தாக்குதலை நடத்தினார். தடி வரிசைனா கையில் ஒரு தடி வைத்திருப்பார்கள், அதை வைத்தே வெள்ளையர்களை விரட்டி அடித்தார்கள். இதனை சற்றும் எதிர்பாராத அந்த ஆங்கிலேய படை வீரர்கள் தடி வரிசை தெரியாததால் புறமுதுகிட்டு ஓடினார்கள். அதன் பிறகு வந்த தீரன் சின்னமலை குதிரையில் துரத்தி சென்று கர்னல் மேக்ஸ்வெல் தலையை வெட்டி வீசினார். ஒரு தடி வரிசையை வைத்துக்கொண்டே இதை செய்தார்கள். அந்த தலையை எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கொங்கு சீமை முழுவதும் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அன்னைக்கு வரலாற்றில் ஒரு முக்கிய சம்பவமாக இருந்தது. தொடர்ந்து 3 முறை தோல்வி கண்ட ஆங்கிலேயர்கள் ரகசிய திட்டம் தீட்டி தீரன் சின்னமலையும் அவரது தளபதியும் எப்படியாவது சாகடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். கிபி 1805ஆம் ஆண்டு ஆடி 1ஆம் தேதி அன்று அதிகாலையில் அரச்சலூர் அருகில் உள்ள ஓடாநிலை கோட்டையை ஆங்கிலேய தளபதி, அவர் பேர் மெஹபூப் தலைமையில் முற்றுகையிட்டு அங்கே எச்சரிக்கை விடுத்தனார்கள். இச்செய்தியை முன்கூட்டியே பொல்லான் மூலம் தெரிந்து கொண்ட தீரன் சின்னமலை தனது சகோதரர்கள் பெரிய தம்பி கிலோதர் மற்றும் கருப்பு சேர்வையுடன் ஓடாநிலையை விட்டு வெளியேறி ரகசிய வழியில் பழனிக்கு அருகில் இருக்கக்கூடிய கருமலைக்கு சென்று விட்டார். சூரிய உதயத்திற்கு பிறகு வெகு நேரம் ஆகியும் ஆள் நடமாட்டம் இல்லையே என உறுதி செய்த பின்னர் தீரன் சின்னமலை உள்ளே இருக்கிறாரா என்று ஆங்கிலேயர்கள் உள்ளே சென்று பார்க்கிறார்கள். உள்ளே தீரன் சின்னமலை இல்லை. ஆனால் செருப்புகள் மட்டும் நிறைய இருக்கிறது. ஒரு செருப்பு இருந்தால் பரவாயில்லை, நிறைய செருப்புகள் இருக்கிறது. வீட்டிற்கு வெளியே இருக்க வேண்டிய செருப்புகள் உள்ளே எப்படி ஏன் வந்தது என்று ஆங்கிலேயருக்கு ஒரு சந்தேகம் வலுத்தது. அந்த செருப்புகளெல்லாம் எடுத்து ஆராய ஆரம்பிக்கிறார்கள். உண்மையிலே அது செருப்புகள் அல்ல. செருப்பு வடிவில் இருந்த அதனை பிரித்து படித்தபோது சங்கேத வார்த்தைகளில் பிரிட்டிஷ் இராணுவ ரகசியங்கள், போர்த்தந்திரங்கள், ஆங்கிலேயனுடைய திட்டங்கள் அனைத்தும் அதில் இருந்தது. எப்படி தீரன் சின்னமலைக்கு கிடைத்தது என அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய திட்டங்கள் முழுவதும் அந்த செருப்புக்குள்ளே இருந்தது. மேலும் விசாரித்த போது அது பிணைய கைதியான சுபேதார் வேலப்பன் கையெழுத்து எனவும் இதை கொண்டு வந்து சேர்த்தது பொல்லான் என்று கண்டுபிடித்து விட்டார்கள். ஆங்கிலேய படத்தளபதி மெஹபூப் மிகுந்த கோபத்துடன் பொல்லானை சுட்டுத்தள்ள வேண்டும், அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மிக பெரியதாக இருக்க வேண்டும், இவனுடைய சாவு மிக கொடூரமாக அடுத்தவர்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆடி மாதம் முதல் நாள் அன்று மாலையில் பொல்லான் வேலப்பன் இருவரையும் பிடித்து விட்டார்கள். நல்ல மங்கா பாளையத்தில் உள்ள நத்தா காட்டில் தலைகீழாக தட்டி, அதாவது நத்தா காட்டில் தலைகீழாக கட்டி தோலை உரித்தார்கள். உயிரோடு தோலை உரித்து தலைகீழ தொங்க விட்டு அதற்கு பிறகு துப்பாக்கியால் சுட்டு கொண்டிருக்கிறார்கள். கொடுமையிலும் கொடுமை. அதாவது ஆங்கிலேயனுடைய அந்த ரகசியத்தை திருடிய ஒரு குற்றத்திற்காக, ஆனால் இவர்கள் மகிழ்ச்சியோடு அந்த கொடுமையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் இந்த சுதந்திர தாகத்தில் நாம் பதிவு செய்யக்கூடிய விஷயம். ஆனாலும் தீரன் சின்னமலை அங்கிருந்து தப்பிவிட்டார். அவர் சரணடையவில்லை.
நல்லான் என்கிற சமையல்காரனுக்கு ஆங்கிலேயர்கள் பொன் பொருள் ஆசை காட்டியதால் நல்லான் என்கிறவன் தீரன் சின்னமலை இருப்பிடத்தை காட்டி கொடுத்து விட்டான். இப்போது ஆங்கிலேயர்கள் பொல்லானை கொன்று விட்டார்கள், வேலப்பனை கொன்று விட்டார்கள். தீரன் சின்னமலையையும் பிடிப்பதற்கு நல்லான் என்கின்றவன் உதவி செய்திருக்கிறான். அவன் ஒரு சமையல்காரன். ஆங்கிலேயரிடம் அகப்பட்ட தீரன் சின்னமலையும் அவரது தம்பி கருப்பு சேர்வை ஆகியோர் ஆடி 18 அன்று சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர்கள். அவங்களையும் பிடிச்சிட்டாங்க. இதனுடைய வரலாற்று குறிப்புகள் எவ்வளவு தூரத்திற்கு உண்மை என்று நாம் ஆராய்ந்த போது, இப்போது கூட சென்னை எழும்பூரில் உள்ள அரசு ஆவண காப்பகத்தில் இந்த வரலாறு உள்ளது. இது யாவும் தீரன் சின்னமலை குறித்து வரலாற்று ஆவணங்கள் இருப்பதை நாம் உறுதி செய்த பிறகுதான் இதை சொல்கிறோம். அதாவது இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். தீரன் சின்னமலைக்கு நல்லது செய்தவன் பெயர் பொல்லான், தீங்கு செய்தவன் பெயர் நல்லான். ஆகவே பெயரை வைத்துக்கொண்டு நாம் முடிவெடுத்து விடக்கூடாது. தமிழர்கள் என்றால் எப்போதும் வீரத்திற்கும் அறிவியலுக்கும் பெயர் போனவர்கள். ஏனென்று சொன்னால் அந்த காலகட்டத்திலே நாம் வானத்தை ஆராய்ந்தோம், அந்த காலகட்டத்திலேயே இயற்கையை வைத்து நேரத்தை கணித்திட்டோம். நம்முடைய கோட்டைகள், கட்டிடங்கள், நீங்கள் கல்லணை போய் பார்த்தீங்கன்னா இதை எப்படி கட்டினார்கள் என்று சொல்வார்கள். ஆகவே ஆற்றலும் அறிவு மிக்கவராக இருந்தவர்கள் சங்கேத வார்த்தைகளையும் அன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள், அதை தோளில் எழுதியிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம் ஆங்கிலேயரை பல விஷயத்தில் எதிர்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு தோல் தொழிலாளி தன்னுடைய சங்கேத வார்த்தைகளின் மூலம் தீரன் சின்னமலைக்கு இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்திருக்கிறார் என்பது வரலாற்றினுடைய முக்கிய நிகழ்வாக இருக்கிறது. பொல்லான் வரலாறு தமிழன் வீரத்தை மட்டுமல்ல, அவர்களது ஆற்றலையும் அறிவையும் புலப்படுத்துகிறது. போரில் மிக மிக முக்கியம் அறிவும் ஆற்றலும் தான். வீரம் இருக்கலாம், ஆவேசம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். ஆனால் அறிவும் ஆற்றலும் பயன்படுத்துகின்ற போதுதான் அது சுதந்திரத்திற்கான வழிகாட்டும் என்பதை தான் இந்த பொல்லானுடைய வாழ்க்கை நமக்கு காட்டுகிறது. இந்த சுதந்திர தாகத்தினுடைய நிகழ்ச்சியில் நம்முடைய இளைஞர்கள் ஆவேசப்படுகிறார்கள், ஆத்திரப்படுகிறார்கள். ஆனால் அறிவியல் பூர்வமாக அமைதியாக தன்னுடைய திறமைகளை வைத்து எதிரியை தாக்க வேண்டும் என்பதுதான் பொல்லான் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். ஆகவே இந்த வரலாற்றை நம்முடைய நிகழ்ச்சியில் பதிவு செய்வது மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.